கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். இந்திய தேசத்திலே சுனாமி பேரழிவு வந்தபோது கன்னியாகுமரி பகுதியில் ஒரு சிறு பெண் அழுது கொண்டே இருந்தாள். அவரை தேற்ற, ஆறுதல் படுத்த அநேக அரசு அலுவலர்கள், தன்னார்வலர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் முடியவில்லை. அந்த சிறு பெண் எலும்புகளில் பலன் இல்லாதது போல விழுந்து அழுது கொண்டிருந்தாள். இந்த சூழலில் கடல் அலையில் தப்பித்து வந்த அந்த சிறு பெண்ணின் தகப்பனாருடைய சத்தம் பிள்ளையின் காதில் கேட்டவுடன் அந்த பிள்ளைக்கு புது பலன் வந்தது. எழுந்து காலூன்றி நின்றாள். ஓடிப்போய் தகப்பனாரை கட்டி கொண்டாள். தகப்பனாருடைய சத்தம் சிறு பிள்ளைக்கு உயிரை மீண்டும் கொண்டு வந்தது. எசேக்கியேல் இந்த அதிகாரத்தில் பள்ளத்தாக்கு அது எலும்புகளால் நிறைந்திருந்தது என்று கூறுகின்றார். எசேக்கியேல் ஒரு பெரிய விரிவான இடத்தை காண்கின்றார். அது ஒரு பள்ளத்தாக்கு. அது உண்மையிலேயே மரண பள்ளத்தாக்கு. பள்ளத்தாக்கின் தளம் மனித எலும்புகளால் மிகவும் அடர்த்தியாக இருந்தது. அது எலும்புகள் நிறைந்ததாக விவரிக்கப்பட்டது. எசேக்கியேல் அவர்களை சுற்றிலும் பார்த்தார். திறந்த பள்ளத்தாக்கில் பலர் இருப்பதை கவனித்தார். பள்ளத்தாக்கு என்பது எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் உள்ள சமவெளி என்ற அர்த்தமுடைய அதே வார்த்தையாகும். இந்த எலும்புகளால் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட மக்கள் இறந்தவர்கள் மட்டுமல்ல, அவர்களும் அவமானப்படுத்தப்பட்டனர். பண்டைய இஸ்ரவேலின் சிந்தனையில் ஒரு புதைக்கப்படாத சடலம் வெளிப்படும் எச்சங்களுடன் இறந்தவர்களுக்கு அதிர்ச்சியூட்டும் அவமானமாக இருந்தது. இந்த எலும்புகள் முறையாக அடக்கம் செய்ய மறுக்கப்பட்டது. எலும்புகள் பள்ளத்தாக்கின் மேற்பரப்பில் கிடக்கின்றன. சடலங்களின் எச்சங்கள் சரியாக புதைக்கப்படுவதும் மறுக்கப்படுவதால் ஒரு இஸ்ரவேலனாகவும் குறிப்பாக ஒரு ஆசாரியனாகவும் மனித சடலங்களை முறையாக நடத்துவது எவ்வளவு முக்கியம் என்பதை எசேக்கியேல் அறிந்திருந்தார். எசேக்கியேலையும் அவனது கூட்டாளிகளையும் நாடு கடத்துவதற்கு வழிவகுத்த இஸ்ரவேலர் இறந்தவர்கள் எருசலேமுக்கு வெளியே சிதறி கிடப்பதையோ அல்லது பாலைவன பாதையில் சிதறி கிடப்பதையோ பார்த்த உண்மையான நினைவால் இந்த தரிசனம் தூண்டப்பட்டிருக்கலாம்.
என்று வேத வல்லுநர்கள் கூறுகின்றனர். இறந்த சடலம் எப்படியாவது உயிர்ப்பிக்கப்படலாம் என்று ஒருவர் நம்பலாம். சிதறிய பிரிக்கப்பட்ட எலும்புகள் வாழக்கூடும் என்று யாரும் நம்புவதில்லை. வியக்கத்தக்க வகையில் எசேக்கியேல் கடவுளின் கேள்விக்கு ஒரே நம்பிக்கையுடன் பதிலளித்தார். கடவுளாகிய ஆண்டவரே, உங்களுக்கு தெரியும் என்றார். எசேக்கியேலுக்கு எலும்புகளில் நம்பிக்கை இல்லை. ஆனால் அவர் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருந்தார். எலும்புகளை கடவுள் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை எசேக்கியேல் அறியவில்லை. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் என்று எசேக்கியேல் உறுதியாக இருந்தார். மீண்டும் கர்த்தர் எசேக்கியேலிடம், இந்த எலும்புகளுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்து அவற்றை நோக்கி, உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளுக்கு சொல்கிறார், நிச்சயமாக நான் உங்களுக்குள் சுவாசத்தை உண்டாக்குவேன், நீங்கள் பிழைப்பீர்கள். நான் உன்மேல் நரம்பை போட்டு உன்மேல் சதையை கொண்டு வந்து உன்னை தோலால் மூடி உன்னில் சுவாசிப்பேன், நீ வாழ்வாய். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று கர்த்தர் வாக்குரைத்தார். கர்த்தர் எசேக்கியேலுக்கு கட்டளையிட்டபடியே எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் உரைத்தார். அவர் தீர்க்க தரிசனம் உரைத்த போது திடீரென்று ஒரு சத்தம் உண்டானது. எலும்புகள் ஒன்று சேர்ந்தன. உண்மையில் எசேக்கியேல் பார்த்தபோது நரம்புகளும் சதையும் அவைகள் மேல் வந்தது. தோல் அவர்களை மூடியது. ஆனால் அவற்றில் மூச்சு இல்லை. இப்போது எசேக்கியேலுக்கு மூச்சை அழைக்கும்படி கர்த்தர் கூறினார். அவர்கள் உயிரோடு இருக்க மூச்சு ஆவி இந்த சரீரங்கள் மீது வரவேண்டும் என்று எசேக்கியேல் ஜெபித்தார். கர்த்தர் எசேக்கியேலுக்கு கட்டளையிட்டபடி எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் உரைத்தார். கர்த்தரின் சுவாசம் புத்துயிர் பெற்ற உடலுக்குள் வந்தது. அவர்கள் தங்கள் கால்களில் நின்றனர். நான் என் ஆவியை உன்னில் வைப்பேன், நீ வாழ்வாய் என்று கர்த்தர் வாக்குரைத்தார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய ஆவி நம்மில் வரும்போது நாமும் உயிரடைவோம், வாழ்வடைவோம். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, உலர்ந்த எலும்புகளைப் போல உள்ள எங்களுடைய காரியங்களை நீரின்றி உம்முடைய வார்த்தையினாலே உயிரடைய செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.